வணக்கம், வாழ்க வளமுடன். ஃபேஷியல் பேரலைஸ்ன்னு சொல்லிட்டு முகவாதத்தை பற்றின ஒரு பதிவு நம்ம யூடியூப் சேனலில் ஏற்கனவே உண்டு. அதன் தொடர்ச்சின்னு சொல்லலாம், இல்லை மீண்டும் ஒரு அறிவுறுத்தல். ஏன்னா இப்போ நிறைய பேரை நம்ம சந்திக்கும் போது அவர்கள் கஷ்டப்படுறதை பார்க்குறோம். அதனால் முகவாதத்தை பற்றி கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் சமீபத்தில் படித்த விஷயங்களை உங்கள் கூட பகிர்ந்துக்கிறேன். முகவாதம் இது எண்பது வகையான வாத வியாதிகளில் ஒன்றாகும். சித்தர்கள் நம்ம முன்னோர்கள் எண்பது வகையாக வாத வியாதிகளை பிரிச்சிருக்கிறாங்க. அந்த நோய், இந்த முகவாதம் வருவதற்கான காரணம் என்ன, என்ன செய்யலாங்கிறத கொஞ்சம் பார்க்கலாம். முகம் மனதை பிரதிபலிக்கும் கண்ணாடி. பயம், கோபம், துக்கம், மகிழ்ச்சி முதலான மனதின் உணர்வுகள் முகம் காட்டி கொடுக்கும். முகத்தின் அசைவுகள், உணர்வுகள் ஆகியவற்றை கட்டுப்படுத்தும் வழிநடத்தும் பொறுப்பு நம்மளோட மூளை, தலைதான் அதுக்கு பிரதானம். மனித உடலில் மிக முக்கியமான ஒரு இடம். மனிதன் மட்டுமே முக அசைவுகளின் மூலமும் பேச்சின் மூலமும் பிறருடன் தொடர்பு கொள்ள முடியும். ஆக அசைவு மற்றும் பேச்சு இரண்டும் அல்லது இரண்டில் ஒன்று மட்டுமோ தடைப்படுவது முகவாதம் எனப்படும். முகவாதம் எண்பது வகையான வாத வியாதிகளில் ஒன்றாக கருதப்பட்டாலும் வாத தோஷ வாத தோஷத்தின் இயல்பு நிலை மாறி வரும் இந்த வியாதியால் உடலின் இயல்பான செயல்பாடுகள் குறைந்து ஊனமடைய நேரலாம், இறப்பு கூட வரலாம். உயிருள்ள மற்றும் உயிரற்ற பொருட்களை வேறுபடுத்தும் ஐந்து பொறிகளின் வேலை, ஐம்புலன்களின் வேலை முடங்கி போகும். சூழலுடன் உள்ள தொடர்பு துண்டிக்கப்படுகிறது. ஐம்பொறிகளின் வெளிப்பாடுகள் நிகழ காரணமாக திகழ்வது வாதம். இவற்றின் செயல்பாடுகள் தடை ஏற்படுவதால் வாதம் இந்திரியங்களையும் பழுதாக்கக்கூடும் என்று சொல்லப்படுகிறது. இந்நோய் எல்லா வயதினரையும் பாதிக்கிறது. இன்றைய சூழலில் குளிர்ந்த காற்று, குளிர்ந்த சூழ்நிலையில் அதிகம் இருப்போருக்கு அதிகம் இந்த நோய் வருகிறது. இந்நோய் கட்டுப்படுத்த வேண்டிய ஒரு முக்கியமான காலகட்டத்தில் நம்ம இருக்கிறோம். ஏன்னா எல்லாம் ஏசி, எதுலேயும் ஏசின்னு இருக்கிறதுனால இப்போ நம்ம முக்கியமாக இந்த ஃபேஷியல் பேரலைஸை கொஞ்சம் உத்து பார்க்க வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது. முகத்தின் இடது வலது பக்க கோணலாகி விடுவது முகவாதம். அத்துடன் பாதிக்கப்பட்ட இடத்தில் அசைவு, உணர்ச்சி ஆகியன இயல்பு நிலை மாறிவிடும். இந்நோய் முகத்தில் ஒரு பக்கம் சேர்ந்தோ இல்லை உடலின் ஒரு பகுதியிலும் பாதிப்பு வரலாம் அல்லது வராமலும் இருக்கலாம். இதற்கு நம்ம பாரம்பரிய மருத்துவம்னு சொல்கிறாங்க இல்லையா, நம்ம முன்னோர்கள் கண்டுபிடித்த சித்த ஆயுர்வேத மருத்துவத்தில் நிறையா நம்ம போய் பலன் அடையலாம். மேலும் அதிக நேரம் சத்தமாக பேசுவது, கடினமான உணவுப் பொருட்களை மெல்லுவது, அதிகப்படியான சிரிப்பு, தும்மல், கொட்டாவி, தலையில் அதிக சுமை சுமத்தல், தலை மற்றும் கழுத்தை திடீரென்று திருப்புவது, தூங்கும்போது சரியான தூங்கும்போது சரியான நிலையில் தூங்காமல் தலையணை அதிக உயரமாகவோ குறைவாகவோ இருத்தல் ஆகிய காரணங்களால் கூட இந்த பிரச்சனை வரலாம். இரத்த சோகை ஏற்படும் போது இந்நோய் தாக்கும் அபாயம் அதிகமாக உள்ளது. மகளிர் கருவுறும் போது குழந்தை பிறப்புக்கு பின்னும் இந்நோய் தாக்கும் வாய்ப்பு உள்ளது. வயதானவர்கள், உடல் மிகவும் மெலிந்து இருப்பவர்களுக்கு இந்நோய் வரும் அபாயம் அதிகம். நோய் வருவதற்கு முன்பு, அதாவது முகவாதம் வருவதற்கு முன்பு காணப்படும் அறிகுறிகள்: பார்வை மங்குதல், தோலில் தொடும் உணர்ச்சி குறைதல், கழுத்தில் ஒருவித இறுக்கம், தாடைகளில் ஒரு டைட்னஸ் அதாவது இறுக்கம், முகம் சரியான கோணத்தில் இருந்து விலகி ஒரு பக்கமாக இழுத்து கொள்ளுதல், தலை நடுக்கம், பற்கள் நடுக்கம், கண்கள் சரியாக மூட முடியாமை, மூக்கு கோணல், பேசுவதில் சிரமம், குரலில் கரகரப்பு, காது கேளாமை, காதில் வலி, வாசனை நுகர முடியாமை, உணவு மற்றும் அதை மென்று விழுங்குவதில் சிரமம், கழுத்து, கன்னம், பல் ஆகியவற்றில் கடும் வலி, மறதி, பேசும்போது சிரிக்கும் போது வாய்க்கோணல், தூங்கும்போது ஒருவித பய அறிகுறிகள் தென்படும். முகவாதம் நரம்புகளின் முகத்தில் உள்ள நீர் நரம்புகளில் நீர் கோர்த்து கொண்டு பலூன் போல் உப்பு அது ஏற்படும். வழக்கமாக ஒரு பக்கம் மட்டும் ஒரு வகை வியாதி, சில சமயம் இரு பக்கங்களும் வரலாம். காதுக்குள், கன்னத்தில், காதுக்கு பின்புறம் வலி இருக்கும், திடீரென்று உருவாகும். முகத்தில் உணர்வுகளை வெளிப்படுத்தும் தசைகள் வாதம் வரும். புருவத்தை உயர்த்த முடியாமை, இமைகள் மூடிக்கொள்ளல், கண்கள் மூட முடியாமை, சாப்பிடும்போது புரையேறுதல், கண்களை மூட முயலும் போது கண்களில் விழிக்கோளம் மேலும் கீழும் உருளும், கண்களில் நீர் வடிந்து கொண்டே இருக்கும், காதின் நடுப்பகுதியில் இரத்த ஓட்டத்தில் பாதிப்பு ஏற்பட்டதால் நாக்கில் சுவை உணர்வு குறைந்துவிடும், காதுகளில் இயல்பான சப்தத்துக்கு மாறாக மிக அதிக தொனியில் இரைச்சல் கேட்கும், சில சமயம் காது கேளாமை கூட நேரும். நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் பலசாலிகளாக இருப்பினும் நோய் விரைவில் குணமாகும். நோய் வந்தவுடன் சிகிச்சை தரப்படனும் நோய் விரைவில் குணமாகும். உடனே ட்ரீட்மெண்ட் பண்ணோம்னா. நோயாளி பலமில்லாதவராக இருப்பின் கண்கள் கூட மூட முடியாமல் நிலையில் இருந்தால், பேச்சில் தடுமாற்றம் இருந்தாலும், நடுக்கம் இருந்தாலும், வந்த அதாவது இந்த முகவாதம் வந்து மூன்று வருடங்களுக்கு மேல் ஆகியிருந்தாலும் குணப்படுத்துவது ரொம்ப சிரமம்னு சொல்கிறாங்க. இதுக்கு நம்ம முன்னோர்கள் கண்டுபிடிச்ச மருத்துவம் மிக சிறப்புன்னு சொல்லும்போது இந்த சிகிச்சையை எடுத்துக்கிட்டு சரி பண்ணிக்கிறதுங்கிறதுக்கு முன்னாடி வராமல் தவிர்க்கும் வழி என்ன அதை தான் யோசிக்கணும். வராமே இருக்கணும் நம்மளுக்கு இந்த வியாதி என்ன. எளிதில் உணர்ச்சி வசப்படாமல் இருப்பது, அதிக மன உளைச்சல், மன அழுத்தம் இவற்றை தவிர்ப்பது, பயணத்தின் போது பிற சமயங்களிலும் அதிக குளிர்ச்சியான காற்று முகத்தில் படாமல் பாதுகாப்பது, தொடர்ந்து ஏசி அறைகளில் இருப்பதை தவிர்ப்பது, வாதத்தை அதிகரிக்கும் உணவுகளை தொடர்ந்து அதிகம் உண்ணாமல் இருப்பது, ஆகிய செயல்கள் நோய் வராமல் தடுப்பதற்கான சில வழிமுறைகள் ஆகும். இது மட்டும் இல்லாமல் கூட இருக்கிறவங்க, இந்த மாதிரி நபர்களோட உடன் இருக்கும் குடும்ப உறுப்பினர்கள், நோயால் பாதிக்கப்பட்டவர்களின் மனநிலை பாதிக்கப்படும். அதனால் ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் வந்துவிடும். சமூகத்திலிருந்து விலகி இருக்க முயற்சி செய்வார்கள். தனிமை மேலும் மன உளைச்சலை அதிகப்படுத்தும். இதனை உடனிருப்போர் உணர்ந்து நோயாளிக்கு ஆதரவாக நடந்து கொள்ள வேண்டும். அவர்களுடன் தக்க முறையில் பேசி மன உளைச்சலை தவிர்க்கப்பட வேண்டும். உடல் அளவில் அவர்களது பாதிப்புக்கு உதவுவதற்கு மேலாக அவர்களது மன பாதிப்பு நீக்கப்படுவதற்கு நாம் உதவி செய்ய வேண்டும். அது மிக முக்கியம். குறிப்பிட்ட இடைவெளியில் தவறாமல் மருந்துகளும் மருத்துவ பரிசோதனைகளும் செய்து கொள்ள வேண்டும். உணவு கொடுப்பதில் கவனம். வெளியே அழைத்து போவது, அதிக நேரம் அவர்களுக்காக செலவிடுவது என உடனிருப்போர் பங்கு, குடும்ப உறுப்பினர்களின் பங்கு மிக அதிகம், மிகவும் முக்கியமானது. நோயின் பாதிப்புக்கு தகுந்தபடி குணப்படுத்தும் காலம் வேறுபடும். அதனால் இதை உடனே நாளைக்கே சரியாகணும் என்று நினைக்கக்கூடாது. இந்த முகவாதத்தால் பாதிப்படைந்தவர்கள் வராமல் தடுத்து கொள்ளணும்னு நினைக்கிறவங்க வாதத்தை அதிகரிக்கும் உணவுகளான கொண்டக்கடலை, நிலக்கடலை, கிழங்கு வகைகள் ஆகியவற்றை தவிர்க்க வேண்டும். எளிதில் செரிமானம் ஆகக்கூடிய உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். நாட்டு காய்கறிகளை உண்பது நல்லது. குறிப்பாக முள்ளங்கி மாதிரி நல்ல பொருள்களை நிறைய சேர்த்துக்கிறது, நீர் சத்து உள்ள காய்கறிகளை தொடர்ந்து எடுப்பது, தினமும் நல்ல நீர் அருந்துவது, நிறைய நீர் அருந்துவது, உடல் சுறுசுறுப்பாக இரத்த ஓட்டம் கிடைக்கக்கூடிய சிறு சிறு உடற்பயிற்சிகளை செய்வது, நடைப்பயிற்சி செய்வது என்பது முகவாதத்தை சுத்தமாக தவிர்க்க உதவும். சரி, அப்படி வந்துடுச்சுன்னா நல்ல மருத்துவரை நாடுங்கள், நல்ல மருத்துவத்தை நாடுங்கள். இது சீராக சரி செய்து கொள்ளக்கூடிய ஒரு சாதாரண ஒரு பிரச்சனைன்னு நம்பிக்கையுடன் முயற்சி செய்யுங்கள். வாழ்க வளமுடன்.